ஓபிஎஸ் ஈபிஎஸ் வீட்டில் கோடி கோடியாக பணம் கொட்டி கிடப்பதாக கூறிய ஸ்டாலின் அங்கு சென்று வருமான வரித்துறை சோதனை நடத்துமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். திருமாநிலையூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கரூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியை ஆதரித்து ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார்.
காங்கிரஸ் கட்சி
தமிழகத்திற்கு பாஜக ஒன்றுமே செய்யவில்லை என்று கூறிய தம்பிதுரை தற்போது மோடிக்கு ஆதரவாக பேசி வருவதாக குற்றம் சாட்டினார். நீட் தேர்வை காங்கிரஸ் கொண்டு வந்தபோது அதை தமிழகத்தில் திமுக அனுமதிக்கவில்லை என்று கூறினார். ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி வேனில் சென்று வாக்கு கேட்டு இருப்பாரா என்று ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த போது இப்படி எல்லாம் வேன்ல போயிருப்பாங்களா? அவங்க யாராவது ஒத்தராவது போயிருப்பாங்களா? ஆனா இப்போ ஏதோ தன்னை ஒரு எம்ஜிஆர் மாதிரி நினைச்சுக்கிட்டு வேன்ல ஏறி நின்னுகிட்டு, அது பயங்கரமான கூட்டம், மக்கள் அலை அலையா வருகிற கூட்டம். அந்த கூட்டத்தில் போய் அவர்கள் இப்பொழுது என்ன பிரச்சாரம் செய்கிறார்கள்? காங்கிரஸ் கட்சியின் மீது, திமுக மீது சில தேவையற்ற விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை தான் பார்க்கிறோம். குடகராறு திட்டம் மேம்படுத்தப்படும்.
காங்கிரஸ் திமுக கூட்டணி குறித்து எடப்பாடி பழனிசாமி தேவையில்லாத விமர்சனங்களை செய்து வருவதாக மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் எடப்பாடி ஆட்சி இருக்காது என்று கூறிய அவர், கோடிக்கணக்கில் பணம் வைத்திருக்கும் இபிஎஸ் ஓபிஎஸ் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடத்த முடியுமா என்று கேள்வி எழுப்பினார்.
திமுக பெரிய வெற்றி பெற்றுடும், 18க்கு 18, 40க்கு 40 கருத்து கணிப்புகள் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஆக ஆட்சி போயிடுமே, ஆக நாடாளுமன்றம் போனாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றமாவது காப்பாற்றப்பட வேண்டும். அதுக்காக திட்டமிட்டு அதற்காக ரைடு விட்டாங்க. யார் வீட்டுல? நம்ம திமுகவினுடைய பொருளாளர் அண்ணன் துரைமுருகன் வீட்டுல. அதற்கு பிறகு 2 நாள் கழிச்சு திடீர்னு சம்பந்தம் இல்லாத எங்கேயோ போய் அங்கெல்லாம் போய் சோதனை போட்டு எடுத்ததாக, எடுத்தாங்களா அல்லது கொண்டு போய் வச்சுட்டு எடுத்தாங்களா தெரியல. தேர்தல் நேரத்தில் போலீஸ்ல இருந்து புகார் வந்துச்சு, அதனால நடவடிக்கைங்கிறீங்க. இப்ப நான் சொல்றேன், எதிர்கட்சி தலைவர் நான் சொல்றேன், ஓபிஎஸ் வீட்டுல இபிஎஸ் வீட்டுல கோடி கோடியாக பணம் இருக்கு, போய் சோதனை போட தயாரா? ஏன் அதை விட நாங்க மோடி வீட்லயே கோடி கோடியா கொள்ளையடிச்ச பணம் பூரா அங்க இருக்கு, ரஃபேல்ல வந்த பணம் பூரா இருக்கு. நான் சொல்றேன், போய் சோதனை போடுறீங்களா?